எப்படியோ நாங்க பதிலடி கொடுக்க தயாரா இருக்கோம் அப்படின்ற கான்பிடன்ஸ்ல மன்பிரீத் இருக்கும்போது அந்த கான்பிடன்ஸை உடைக்க யூபி யோதாஸோட யங்ஸ்டர்ஸ் ரெடியா இருப்பாங்க. பர்தீப் இல்லாத யூபி யோதாஸ் என்னதான் செய்ய போறாங்கன்றதுதான் கேள்வியா இருக்க போகுது. ஏன்னா ட்ரீம் 11 ஸ்டார்டிங் 7 அவரோட பேர் நம்ம பார்க்கல. 61வது நாள் ப்ரோ கபடி லீகோட 10வது சீசன். கொல்கத்தால முதல் நாள் பெங்கால் வாரியர்ஸ் தோல்வியை தழுவியாச்சு. பட் இங்க இரண்டாவது போட்டி யூபி யோதாஸ் மற்றும் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு இடையில நடக்கிற இந்த போட்டியில யூபி யோதாஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளே ஆஃப் ரேஸ்ல இருந்தும் வெளியே வந்தாச்சு along with Telugu Titans. But Haryana Steelers got everything to play for. Play off என்கிற கனவு தக்க வைக்கணும்னா இந்த ஆட்டம் ஜெயிச்சே ஆகணும்.
நிச்சயமா, ஏன்னா போன போட்டியில குஜராத் ஜெயின்ஸ் ஜெயிச்சது வந்து ஹரியானா மேலேயும் கொஞ்சம் ப்ரெஷர் போடும். ஏன்னா அந்த ரேஸ் ரொம்ப ரொம்ப டைட்டா இருக்குங்க. டாப் 10 டீம்ஸ்க்கு சான்ஸ் இருக்கு. 2-3 பேர் உள்ள போயிட்டாங்க. என்ன நடந்தது? ஹிதேஷ் அவரா போய் கொடுத்துருக்காரு ஹிட் விக்கெட் மாதிரி.
எக்ஸாக்ட்லி அதாங்க நடந்தது.
சிவம் சௌத்ரி இறக்கிருக்காரு நம்பர் 20.
எஸ், அதான். ஸோ இந்த மிக்ஸ் ஆஃப் யங்ஸ்டர்ஸ்ல ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ், இன்னும் ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் இருந்தாங்கன்னா மேபி பெட்டரா இருந்திருக்கும். பட் இப்போ ரொம்ப ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. தொடர்ந்து பாயிண்ட்ஸ் Haryana Steelers எடுத்துக்கிட்டு இருக்காங்க And all அவுட்டை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Number 5 out. 1 point, Haryana Steelers. Wait, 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 wait.
சாரே விரட்டி விரட்டி அடிச்சிருக்காருங்க. கார்னர்ல உள்ள அங்க ஹரேந்திர குமார் அவர் வந்து கவரு
கன்ஃபியூஸ்டா இருந்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தீங்க டிஎன்ஆர். ஸோ அதுதான் பல டீம்ஸுக்கு ஒரு பிரச்சனையா இருந்திருக்கு. இங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸா போற போக்குல இன்னொரு பாயிண்ட்டும் எடுத்து ஆல் அவுட் நிகழ்த்தலாம் என்ற நம்பிக்கை சிவம் பதாரேயோட ரைட்ல தெரிஞ்சது. But it's just a point.
1 point, Haryana Steelers.
So multiple points தேவை.
Number 25 out.
All அவுட்டை தவிர்க்கணும்னா யூபி யோதாஸ் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்தே ஆகணும்.
அருமையா பண்ணாருங்க. குர்தீப் பிடிக்க வந்தாரு, அவர் முதுகுல கை வச்சு லான்ச் பேட் மாதிரி பயன்படுத்திட்டு போனாரு. அட்டகாசமா விளையாடிட்டு இருக்காரு. ஆக்சுவலா சிவம் பட்டாரே ஃபார்முக்கு வந்தது தமிழ் தலைவாசுக்கு எதிராக சென்னையில. அந்த மேட்சை டேர்ன் பண்ணதே அவர் தாங்க. செகண்ட் ஹாஃப்ல சப்ஸ்டியூட்டா வந்து மடபடபடன்னு பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டாரு.
யங்ஸ்டர்ஸ் டிஎன்ஆர் யங்ஸ்டர்ஸோட சீசனா இருந்திருக்கு. பட் இந்த வாட்டி UP Yoddhas wait பண்ணணும்.
Bonus point, UP Yoddhas all out.
ஆட்டம் ஆரம்பிச்சு 5 நிமிஷம் ஆகுறதுக்குள்ள ஆல் அவுட்டை சந்திச்சாச்சு.
1 plus 2, 3 points. Haryana Steelers.
பெரிய லீட், 8 புள்ளிகள் வித்தியாசத்துல லீடை எடுத்திருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த மேட்ச்ல.
All out UP Yoddhas.
டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும் ரேடருக்கு, இல்லைன்னா பெஞ்சில் சிவம் சௌத்ரி முதல் ரேட்லயே பாயிண்ட் எடுத்தாரு. ஆனா இந்த வாட்டி அந்த பிரஷர்ல மாட்டிருக்காரு. சோலோ டாக்கிள் ராகுல் செட்பால் Right corner பொசிஷன்ல கெத்த காட்டியிருக்காரு.
1 point, Haryana Steelers.
ஆங்கிள் ஹோல்ட், சிங்கிள் ஆங்கிள் ஹோல்ட்ல போட்டு மடக்கி இருக்காரு. டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயம் ரேடருக்கு.
No, no, no.
பாயிண்ட் எடுக்கலன்னா 2 புள்ளிகள். சூப்பர் டாக்கிள் பொதுவா இன்ஃபிளிக்ட் பண்றது ஹரியானா ஸ்டீலர்ஸ். சூப்பர் டாக்கிள் மாட்டுறதுக்கு வாய்ப்பு குறைவு, அதுதான் நடந்திருக்கு. பாயிண்டோட போகிறது சிவம் பத்தாரு.
அட்டகாசங்க அவரு. ஆட்டம் மட்டும் இல்ல, அவருடைய
ஸ்டேடியம் விட்டு போகாம இந்த மேட்சை கூர்மையா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பிளே ஆஃப்ல விளையாட கூடும் அவங்களோட சூப்பர் டேக்கிள்ங்க முடிச்சு.
முதல் முறையாக சிவம் பட்டாரேவை டாக்கிள் பண்ணி சூப்பர் டாக்கிள்ல 2 புள்ளிகள் சம்பாதிச்சிருக்காங்க. மோர் இம்பார்ட்டன்ட்லி ஆல் அவுட்டை தவிர்த்திருக்காங்க யூபி யோதாஸ் அணி. Rough super tackle for UP Yoddhas. இப்போ சூப்பர் டாக்கிள்ல கிடைச்ச கான்பிடன்ஸ் ரேட்ல ரிஃப்ளெக்ட் ஆகுமா? போனஸ் யாவது எடுக்கணும். ஆனா இங்க செமையான பிளாக் ஜெய்தீப். என்ன பெர்ஃபார்மன்ஸ்ங்க, என்ன பிளாக் அது! தைரியமா தனியாளா வந்து அந்த பிளாக்கை நிகழ்த்தி காட்டியிருக்கார் ஜெய்தீப்.
மைப்பால் கிட்ட ஸ்ட்ரகிள் கூட இல்ல. ஒரு இளம் வீரர், போக போக தான் அவர் கத்துப்பாரு. ஜெய்தீப் கிட்ட எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. ரெண்டு கவரும் வந்துட்டாங்க. மோஹித் நந்தாலும் வந்துட்டாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆக்ஷன் முடிஞ்சவரை நீங்க சொன்ன மாதிரி ஹரியானா ஸ்டீலர்ஸே கான்ஃபிடண்டா இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க போனது பவனுக்காக. ஐயோ ஜெர்சி புள்ளிங்க அங்க சூப்பர் டேக்கிளா, வெயிட் பண்ணுவோம்,
பாப்போம் பாப்போம். ஜெர்சி புல்லிங்னால அந்த டாக்கிள் நிகழ்ந்ததுன்னா பாயிண்ட் ரைடருக்கு போகும். அந்த போட்டு மடக்குவாங்களே, எப்படி அதை முகத்தை கவர் பண்ணுவாங்க, அதை வேற பண்ணிட்டாங்க.
செல்ஃப் அவுட்டா, இந்த பிரச்சனைக்கு வரவே வேண்டாம். ஜெர்சி புல்லா இல்லையா, இவங்க முகமூடி மாதிரி வந்தாரு. அதுக்கு முன்னாடி காலை லாபியில வச்சுட்டான்னு முடிவு பண்ணிருக்காங்க.
போனஸ் கொடுத்துருவாங்க, பட் பாயிண்ட் எடுக்கிறது கஷ்டம். கிக்கு எல்லாமே ட்ரை கத்துக்கிட்ட வித்தை எல்லாம் ட்ரை பண்றாரு. எம்டி ரேட் போட்டு வர இல்ல, போனஸ் மட்டும் போட்டு திரும்ப வர பாக்குறாரா? இல்லங்க, சான்ஸே கிடையாது. ஜெய்தீப் ஒன்ஸ் அகைன் ரெடியா இருந்த டீப்பா வர சமயத்துல பர்ஃபெக்ட் எக்ஸிகியூஷன். மன்பிரீத் ஹாப்பி ரெண்டாவது ஆல் அவுட் நிகழுது ஒரே ஹாஃப்ல.
எக்ஸாக்ட்லி முதல் 20 நிமிஷத்துக்குள்ளாரியே 2 முறை யூபி யோதாஸ் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அல்ட்ராடெக் ஆல் அவுட்.
சான்ஸே கிடையாதுங்க, சான்ஸே கிடையாது. இங்க ஒரு பர்தீப் இல்லைனா கூட சுரேந்தர் கில் நிச்சயமா இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கை தான் இருந்திருக்கும். போன சீசன்ல செம பெர்ஃபார்மன்ஸ் சுரேந்தர் கில் கிட்ட.
அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே கில்லுக்கு ஏற்பட்ட இன்ஜுரி தான். கில் இருந்தா நிச்சயமா அவங்க பிளே ஆஃப் ரேஸ்ல இருந்திருப்பாங்க யூபி யோதாஸ். அந்த மாதிரி ஒரு ரிலையபிள் பர்ஃபார்மர் அவரு.
ஆன் ஃபீல்டு அம்பையர்ஸ் என்ன டிசிஷன் எடுத்தாங்களோ அதுல ஸ்டிக் ஆன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காரு.
இன்னொரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன். இந்த போட்டி வந்து கல்கட்டாவில் நடக்குது. முதல் முறையா இந்த சீசன்ல கல்கட்டாவுக்கு போயிருக்கிறோம். வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நிறைய கபடி வீரர்கள் வரல. ஒரு டீம் இருந்தா கூட அந்த அணியிலேயே பார்த்தீங்கன்னா ஹரியானா வீரர்கள், பஞ்சாப் வீரர்கள், மகாராஷ்டிரா வீரர்கள் இப்படிலாம் இருக்காங்க. அந்த சொந்த மாநிலத்திலிருந்து வீரர்கள் பார்க்கல. மேபி இதை பார்த்துட்டு அங்கே இளம் வீரர்கள் உருவாகணும். ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல கபடி வந்து ஃபேமஸ் ஆகணும் இல்லையா? ஃபுட்பால் கிரிக்கெட்லாம் பெங்கால்ல நல்லாவே இருக்குது.
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி. அண்ட் அதுதான் மோட்டிவ். நம்ம வந்து மணிந்தரும் வந்து கொல்கத்தா மக்கள் கிட்ட இன்டராக்ட் பண்ணி கபடி விளையாடியும் நம்ம பார்த்தோம். பட் இங்க இந்த ஹாஃப் ஹரியானாவோட ஹாஃப்.
இப்போ சித்தார்த் தேசா என்கின்ற பாகுபலி, பாகுபலின்னு தான் கூப்பிடுறாரு மன்பிரீத். சித்தார்த் தேசான்னு சொல்ல, ஏ பாகுபலி அப்படின்றாரு. போனஸ் எடுத்திருக்கிறாரா? இனிமே ஒரு அந்த இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிற மாதிரியே இருக்கு. அப்புறம் அவருடைய ஒரு ஃபுல் ஃபிட்னஸ் இல்லையோ இன்னும் சித்துக்கு.
ஃபுல் ஃபிட்னஸை விட அவர் மென்டலி வந்து அந்த ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் he's not back to his usual செல்ஃபுங்க. But அப்பப்போ ஃபிளாஷஸ் ஆஃப் பிரில்லியன்ஸ் நம்ம பார்க்குறோம். இன்ஃபேக்ட் அந்த இன்ஜுரி இருந்ததை மறந்துட்டு விளையாடுறப்போ நல்லாவே விளையாடுறாரு.
எனக்கு என்ன வருத்தம்னா, இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த சீசன் வந்து சந்திரன் ரஞ்சித்துக்கு லீட் ரைடரா ஒரு டீம்ல ஷைன் பண்ண, இங்க ககர்கடா காலி, அது அந்த வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. ஏன்னா நல்லா ஆரம்பிச்சாரு, சூப்பர் 10 போட்டாரு. அவர் இன்ஜுரி மட்டும் இல்லைன்னா இந்த சீசன் அவருக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் சீசனா இருந்திருக்கும். ரஞ்சித்
இருந்து இருக்குங்க. பட் ஆனா சந்திரன் ரஞ்சித் பல சீசன்ஸா நம்ம பாக்குறப்போ ஒவ்வொரு சீசனுமே ஃபுல்லா முடிக்கிறது இல்லை. Because ஏதோ ஒரு இன்ஜுரி நிகிள்ஸ் இருந்துகிட்டே இருக்கு.
நைட் மேரா இருப்பாரு. இங்க வினய் டூ ஆர் டை, 5 பேர் தான் இருக்காங்க. போனஸ் கிடையாது, டீப்பா போகணும். ஸ்மார்ட் ரைடர் வினய் என்ன செய்ய போறாரு பாப்போம். டைம் ரன்னிங் அவுட், 10 செகண்ட் தான் இருக்கு. இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போறாரு. டைம் போயிட்டே இருக்கு. மாட்டிடுவாரு தான் எனக்கு தோணுது. டயர்ட் ஆயிட்டாரு வினய். எஸ், கான்.
இந்த டூ ஆர் டை ரெய்ட்ஸ்ல வந்து இன்னும் கொஞ்சம் வேகமா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா கொஞ்சம் இந்த மாதிரி டயர்ட் ஆகி கடைசி 30 செகண்ட்ஸ் வரைக்கும் போர் விட்டாங்கன்னா முடிஞ்சிருங்க, மாட்டிப்பாங்க.
ஒரு unlikely comeback from UP Yoddhas. Mohit மட்டும் தனியா. ஓஹோ, சோலோ டேக்கிளா? இது வரைக்கும் நம்ம ஒரு சோலோ டேக்கிள் பார்த்திருக்கோம். இல்லைங்க இல்லைங்க, ஆட்டாடா, குல்லாவே போட்டாரு. ரைடர் வந்து தலையில குல்லா போட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அல்ட்ராடெக் ஆல் அவுட் பண்ணிருக்காங்க UP Yoddhas. எதிர்பாராது நடந்திருக்கு.
சரியான ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க UP Yoddhas. ஸோ இங்க வந்து நல்ல ஒரு டேக்கிள் நடந்திருந்தாலும் கூட அவர் சட்டம் மாட்டிக்கிச்சு, அதுவே இழுத்துருச்சு. இன்ஃபேக்ட் மோஹித்தோட டிஷர்ட் தான் அவரை வந்து கரெக்டா டேக்கிள் பண்ண விடலையோ அப்படின்னு கூட சொல்ல, ஜெர்சி புல்லிங் உல்டாவாயிருச்சு.
இங்க சிவம் பட்டாரே, என்னங்க அது திடீர்னு ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க UP Yoddhas. Unlikely comeback, comeback continue ஆகுது. பட்டாரேவை காலி பண்ணிருக்காங்க.
நல்ல ஒரு ஃபார்ம் பிடிக்கிறாங்க போல UP Yoddhas பக்கம் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் தெரியுது. அதை தான் மேட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சிங்கிள் தை ஹோல்டு, அதோட சப்போர்ட் கிடைச்சி சிவம் பட்டாரே பெஞ்ச் காமிச்சிருக்காங்க. இப்போ மன்பிரீத் முகத்துல கொஞ்சம் கவலை ரேகைகள் தெரியுது, என்னடா திடீர்னு ஒரு கம்பேக்னு. பட் இங்க வந்து சரியா செஞ்சிருக்காங்க, என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்காங்க. பட் டிஃபெண்டர்ஸ் யாராவது அவுட் போயிருக்காங்களா? இல்ல, ரெய்டர் மட்டும்தாங்க.
இல்லைங்க, he was tantalizingly close to the mid line.
ஏன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா Ajinkya Pawar is not a tall player. Our bonus எடுக்கிற வாய்ப்புகள் கொஞ்சம் குறைச்சல். ஏன்னா அந்த கேப்ல போய் அவர் ரீச் பண்ணி பாயிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கடினமான ஒரு ஸ்கில்.
கரெக்ட், நீங்க ஹைட் வந்து ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் இருந்தாலும் போட கத்துக்கணும். நீங்க ரோஹித் குலியாலாம் பார்க்கலாம். இங்க பாருங்க, அதிக ஹைட் இல்லாத வினய் வெயிட்டா ஒரு ரைட் பண்ணிருக்காரு. சூப்பர் ரைடா, 2 புள்ளிகள்ங்க. அதுதான் வினய்.
அங்க கிக் நிகழ்த்த ட்ரை பண்ணாரு சுமித்.
சூப்பர் ரைடுங்க. வினய் சூப்பர் ரைடு எடுத்திருக்காரு. 1 இல்ல 2 இல்ல 3 பாயிண்ட்ஸ்.
பட் இந்த முறை சூப்பர் டாக்கிள்கான வாய்ப்பு மறுபடியும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்து பதிலுக்கு யூபி யோதாஸ ஆல் அவுட்டுக்கு தள்ள ட்ரை பண்ணுவாங்க. கான்பிடன்ட் டச் பண்ணிட்டு சிவம் பட்டாரே லாபில ஏறி இருக்காருங்க.
எத்தனை முறை இந்த மூவை பார்த்திருக்கோம். லெப்ட்ல போவாரு, ஸ்விஃப்டா ரைட்டுக்கு போவாரு, stretch பண்ணி அந்த கார்னர்ல உள்ள டிஃபெண்டர் தொடுவாரு.
Number 5 out. 1 point. Haryana Steelers.
ஹரேந்திரா திரும்ப அவுட் ஆகியிருக்காரு. என்ன குவிக்குங்க இது, செம ஸ்பீடு அங்க. யுசைன் போல்ட் மாதிரி போனாரு. கபடியில வந்து ஸ்பீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வந்து இப்போ பர்தீப் பர்ஃபார்மன்ஸ் ஏன் டவுன் ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய வேகம் குறைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கில் வேகம் கபடியில.
Raider out.
Mahipal அங்க ஒரு பாயிண்ட் எடுப்பாருன்னு ஒரு தன்னம்பிக்கையோட வந்திருந்தாலும் அதை முறியடிச்சிருக்காங்க கான்பிடண்டா Haryana Defenders.
1 point. Haryana Steelers. Number 4 out. Please go back.
எங்க Manpreet வந்து ரியாக்டே பண்ணலன்னா அந்த மேட்ச் வந்து ரொம்ப சுலபமா இருக்குன்னு அர்த்தம்.
Right.
இல்லைன்னா நவரச நாயகன் மாதிரி காமிச்சிட்டு இருப்பாரு, முகத்துல அவ்வளோ பாவங்களை காமிப்பாரு Manpreet.
All out. 1 + 2. 3 points. Haryana Steelers.
All out ஆயிருக்காங்க.
All out. UP Yoddhas.
அப்புறம் நீங்க சொன்னது நடந்திருக்கு, பதிலுக்கு பதில் கொடுத்திருக்காங்க Haryana Steelers.
All.
UltraTech all out நடத்திருக்காங்க.
Go to ring.
ஆடாம ஜெயிப்போமடா அந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. ககன கவுடா ஐயோ எடுத்திருக்காருங்க, காலை தூக்கி இந்த பக்கம் போட்டிருக்காரு.
3. 1, 2, 3. 1, 2, 3. 12, 1, 5.
சார் இதெல்லாம் கொஞ்சம் over.
No, on the line. 12, 1, 5.
பியூட்டிஃபுல்லான ஒரு எஸ்கேப் ககன கவுடா செஞ்சிருக்காருங்க.
3 points.
Super right நிகழ்த்தி இருக்காரு.
UP Yoddhas.
டூ little two லேட்னு நீங்க சொல்லலாம், பட் கிரெடிட் கொடுத்தே ஆகணும்.
12, 1 and 5 out.
ஏன்னா அப்படி ஒரு பிரமாதமான ஒரு எஸ்கேப் தான் நிகழ்த்தி இருக்காரு ககன கவுடா. என்ன நடந்தது அங்க நீங்க பாக்குறீங்க, அந்த ஆங்கிள் ஹோல்ல இருந்து தப்பிக்க பாக்குறாரு. இங்க மாட்டிருந்தாலும் கூட அப்படியே உடம்ப தூக்கி போட்டு தாண்டி இருக்காருங்க மிட்லைனை.
16 புள்ளி வித்தியாசம் இருக்கிற போது இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமா? இங்க சாமுவேல் ஃபுல்லா
Raider out of bounds. Raider out, 1 point.
O Self out ஆயிருக்காரு அங்க.
Haryana Steelers.
Clearly disappointed. கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ஏதாவது பாயிண்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. பாயிண்டே கிடைக்கல. சாமுவேல் வஃபூலாக்கு சப்ஸ்டியூட்டா வந்தாரு. ஆஷிஷ் எம்டி ரைட் போடும் ஆஷிஷ் சூப்பருங்க. ஸ்கார்பியன் கிக்கு போட்டு சுமித் அவுட் ஆக்கியிருக்காரு. 50 ஆஃப் செஞ்சுரி வந்துருச்சு.
1 point. Haryana Steelers, number 10 out.
சரி, 30 பாயிண்ட்ல தோக்கடிக்க முடியல, உங்களை நாங்க வந்து ஒரு 18 பாயிண்ட்ல தோக்கடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க Haryana Steelers. Massive win for them. Play off ரேஸ்ல ஃபர்மா இருக்காங்க. 2 புள்ளிகளா? எப்பா 2 top covers காலியா இருக்காங்க.
Raider set.
எதுக்கு?
UP Yoddhas, 5 and 12 out.
Mohit நந்தாலும் ஜெய்தீப் தஹியாவும் அவுட்டு. அதோட மேட்ச் முடிவுக்கு வருது.
Match over.
50க்கு 34 அப்படிங்கிற கணக்குல ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஜெயிக்கிறாங்க. அதோட 60 புள்ளிகளுக்கு போறாங்க மக்களே, அதுதான் முக்கியம். 5வது இடத்துக்கு போயிருக்காங்க. 6ல இருந்து 5க்கு போயிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி குஜராத் ஜெயின்ஸ் நாலாவது இடத்துக்கு போயிருந்தாங்க. பாயிண்ட் டிஃபரன்ஸ் தான் குஜராத் மேல இருக்காங்க. அவங்களும் 60 புள்ளிகள் இருக்காங்க. ஸோ முதல் மூன்று அணிகள் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், புனேரி பல்டன், அதுக்கப்புறம் தபங் டெல்லி கேசி பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க.